ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆலப்புழா வந்திருக்கோம். ஆலப்புழா வந்து ஒரு நாள் ஃபுல்லாக போட்லேயே இருக்கிறது. அவங்களே சாப்பாடு 3 வேளை சாப்பாடுமே அவங்களே கொடுத்துருவாங்க. காலையில் 12 மணிக்கு செக்கிங் பண்ணி மறுநாள் காலையில் 9 மணிக்கு செக் அவுட்டு. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம நேராக ஆலப்புழா போயாச்சுங்க. போனதும் நம்ம வந்து காரில் தாங்க போயிருந்தோம். அப்படி நேரம் அங்கே போனதும் கார் பார்க்கிங் அங்கே இருந்துச்சு. அது வந்து ஒவ்வொரு போட்டுக்காரங்களும் ஒவ்வொருத்தவங்க வந்து அங்கே கார் பார்க்கிங்கே வச்சுருக்காங்க சொந்தமாக. அதனால் அந்த கார் பார்க்கிங்லேயே காரை நிப்பாட்டிட்டு கிளம்பியாச்சுங்க போட்டுக்கு. மொத்தம் இந்த ஆலப்புழாவில் வந்து இந்த இடத்துல வந்து மொத்தம் 1800 போட்டு இருக்காம். அப்படியே ஒவ்வொரு போட்டாக பார்த்து ரசிச்சுக்கிட்டே போயிருந்தோம். ஏரியா பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ நீட்டாக அந்த இடம் பூரா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ அந்த போட்டுக்கு தான் நம்ம போக போகிறோம். இவங்க தாங்க நமக்கு இந்த போட்டை புக்கிங் பண்ணி கொடுத்தாங்க. ரேட்டை பற்றி கடைசியாக வீடியோ கடைசியில் வந்து சொல்கிறேன், எவ்வளோ ரேட்டு என்ன ஏதுன்ட்டு. வாங்க உள்ளே போய் நம்ம போட்டு எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போனதும் அவ்வளோ அழகாக அப்படியே கண்ணை கவர்ற மாதிரி அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. அப்படியே சுற்றி பார்த்துட்டு வாங்க அப்படியே போய் நம்மளும் ஒவ்வொரு ரூம்பாக போய் உள்ளே போய் பார்ப்போம்.
தங்கம் பிடிச்சிருக்கா உனக்கு? தேவா தேவா, இங்க அப்பா பாரு, பிடிச்சிருக்கா உனக்கு? ஏன் தங்கம்?
நம்ம போய் ஒவ்வொரு ரூம்பாக போய் பார்ப்போம். இது ஃபஸ்ட் ரூமுங்க. எவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல் சூப்பராக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இன்டீரியர் ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. மேலே ஒரு ஃபேனு, ஒரு ஏசி, எக்ஸ்ட்ரா ஆள் இருந்தாங்கன்னா ஒவ்வொரு பெட்டு வந்து எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்கு பூராமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு டவல் சோப்பு ஒன்று கொடுத்துட்றாங்க. பாத்ரூம் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்களேன், அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க, அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. சரி வாங்க நம்ம போய் ரெண்டாவது ரூம்பை போய் பார்ப்போம். வாங்க நம்ம போய் ரெண்டாவது ரூம் போய் உள்ளே போய் பார்த்துட்டு வருவோம். மேலே இன்டீரியர் ஒர்க்கெலாம் அவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இடம் பூரா அவ்வளோ நீட்டாக பர்ஃபெக்டாக இருந்துச்சு. பூராமே கண்ணாடி ஜன்னல் போட்டிருக்காங்க. இது வந்து செகண்ட் ரூம். இங்கேயும் அதே மாதிரி தான் ஒரு பெட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்துட்றாங்க. ஃபோன் மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்கு கேபிள் எல்லாமே அங்கே இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஏசி ஒரு ஃபேன் இருக்குது. சாயந்தரம் வந்து ஏசி வந்து சாயந்தரம் மட்டும்தான் போடுவாங்க. ஈவினிங் தான் நைட் நம்ம தூங்க போகிற நேரம் ஏசி போட்டு விடுவாங்க. இது வந்து டாய்லெட் பாத்ரூம் வந்து அவ்வளோ நீட்டாக அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க.
வாங்க இப்போ போய் மூணாவது ரூம்பை போய் பார்த்துட்டு வருவோம். இது வந்து நம்ம ஃபேஸ் கழுவிக்கிறது, ஹேண்ட் வாஷ் கை கழுவிக்கிறதுக்கு இதெல்லாம் ஊட வச்சுருப்பாங்க. நம்ம வந்து கை கழுவிட்டு நம்ம போய்க்கலாம். இது வந்து தேர்ட் ரூம். இங்கேயும் அதே மாதிரி தான் ஒரு பெட் எக்ஸ்ட்ரா கொடுத்துறாங்க. ஒவ்வொரு இன்டீரியர் ஒர்க்கும் ஆனால் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ரூம்லேயும் இந்த ரூமில் உள்ள இன்டீரியர் ஒர்க்கு அந்த ரூமில் இருக்காது. ஒவ்வொரு ரூம்லேயும் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பெட்டு கொடுத்துறாங்க, ஒரு ஏசி, ஒரு ஃபேனு, ஒவ்வொரு டவல், 2 டவல் இருக்குது, சோப்பு கொடுத்துட்றாங்க, எல்லாமே கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் பாத்ரூமும் அவ்வளோ க்ளீனாக சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. பூராமே டைல்ஸ் தாங்க. போட்டுக்குள்ளேயே உள்ள டைல்ஸ் எவ்வளோ அழகாக ஒட்டியிருக்காங்கன்னு பாருங்களேன். வாங்க இப்போ போய் நம்ம வந்து ஃபோர்த் ரூம் போய் பார்ப்போம். இதுதான் வந்து நாலாவது ரூம்பு. இதுலேயும் ஒவ்வொரு இன்டீரியர் ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் ஒர்க்லாம் அப்படியே கண்ணை கவருது, அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கேயும் அதே மாதிரி தான் மொபைல் ஸ்டாண்டு, மொபைல் ரீசார்ஜ் பண்ணுற, மொபைல் சார்ஜ் பண்ணுற இடம், ஒரு ஃபேனு, ஒரு ஏசி. ஒவ்வொரு இன்டீரியர் ஒர்க்கும் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பாத்ரூமும் அவ்வளோ க்ளீனாக இருக்குது. அது மொபைல் சார்ஜ் பண்ணுற இடம். வாங்க அப்படியே நம்ம போய் மேலே போய் பார்த்துட்டு வருவோம். இவர் தான் செஃப், நமக்கு சமைச்சு தரவர். வாங்க அப்படியே மேலே மாடிக்கு போவோம். பின்னாடி வந்து ஒரு பால்கனி இருக்குது. இதுதான் இந்த பால்கனி. எவ்வளோ அழகாக இருக்குது. வாங்க அதை அப்புறம் பார்ப்போம். இப்போ போய் இந்த இடத்த ஒவ்வொரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். இந்த இடத்துலையும் ஒரு டிவி இருக்குது, கை கழுவுறதுக்கு இடம் இருக்குது. இது பூரா ரிலாக்ஸாக உட்காந்துக்கிறதுக்கு. இது வந்து டைனிங் ஹால், டைனிங் டேபிள் பூரா நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு 10 பேர் 20 பேர் வர்றாங்கன்னா மொத்தமாக உட்காந்து சாப்பிட்லாம். இவர் தான் வந்து செஃப்பு, இவர் தான் சமைச்சு தரவர். இது கிச்சன். இப்போ நமக்கு வந்து ஃபிஷ் மீன் சமைக்கிறாங்க. வாங்க நம்ம போய் இப்போ போய் பால்கனியை போய் ரசிச்சுட்டு வருவோம். இதாங்க வந்து பால்கனி. பின்னாடி இருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? மொத்தம் இந்த இடத்துல வந்து 1800 போட்டு இருக்கான். அவ்வளோ அழகாக இருக்குல்ல. அதை நம்ம உள்ளே போய் ஒவ்வொரு இடமா பார்ப்போம். இப்போ தான் போட்டு எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ ரிவர்ஸில் வந்துக்கிட்டு இருக்கு போட்டு. இங்கே வளைச்சி முன்னாடி போகும்போது நான் உங்களுக்கு ஃபுல் இதையும் வீடியோ காமிக்கிறேன். போட்டு போய்கிட்டு இருக்கு பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்துல இருக்கவங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
இப்போ வாங்க ஒவ்வொரு இடமா போய் நம்ம போய் விசிட் பண்ணிட்டு வருவோம். இந்த இடத்துல நம்ம சாப்பாட்டு இடம், சாப்பிட்ற இடம். வந்ததுமே ஃபஸ்ட்டு welcome drink கொடுத்தாங்க. நம்ம உள்ளே என்ட்ரி ஆனதுமே ஃபஸ்ட்டு welcome drink கொடுத்துட்றாங்க. ஜூஸு இல்லை கலரு ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. நமக்கு வந்து நம்ம போன டைம் நமக்கு வந்து பவுண்டா கொடுத்தாங்க. சோபா செட்டு உட்காந்து அழகாக அப்படியே ரசிச்சுக்கிட்டே வர்றதுக்கு சோபா செட்டு போட்டிருக்காங்க. முன்னாடி டேபிள் போட்டிருக்காங்க. ஃபேன் சுற்றி எல்லா பக்கமும் வந்து ஃபேன் போட்டிருக்காங்க. இது ப்ளூடூத் ஸ்பீக்கர். நமக்கு ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா அந்த நேரம் வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கர் பாட்டை போட்டு நம்ம பாட்டுக்கு பாட்டை கேட்டு ரசிக்கலாம், டான்ஸ் ஆடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அது மாதிரி ஒரு டிவி வச்சுருக்காங்க. அந்த இடத்துலையும் பாருங்களேன், ஒவ்வொரு இன்டீரியர் ஒர்க்கும் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. டிவி இருக்குது, நம்ம செல்லு மூலியமாக ஒய்ஃபை மூலியமாக கனெக்ட் பண்ணி படம் பார்த்துக்கலாம். யூடியூப் இருக்குது, எல்லாமே இருக்குது இதில். இது வந்து காலையில் செக்கிங் பண்ணி சாயந்தரம் 5 மணிக்கு செக் அவுட் பண்ணிடுவாங்க. அது எவ்வளவோ சொன்னாங்க, சரியாக ஞாபகம் இல்லை. வாங்க அடுத்து போய் நம்ம போய் முன்னாடி போய் பார்ப்போம். டாப்பில் பார்த்தீங்களா, இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. இங்கே வந்து இவர் தான் போட்டோட டிரைவர், இவர் தான் போட்டை ஓட்டுறவர். இந்த உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, இவர் தான் போட்டு ஓட்டுறவர். இப்போ போட்டு வந்து திரும்பி முன்னாடி போய்கிட்டு இருக்கு. போட்டு கிளம்பிடுச்சுங்க வேகமா. பக்கத்தில் ஒரு போட்டு ஒரு போகுது பார்த்தீங்களா, லக்ஸரி போட்டு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த இடத்த பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக, கண்ணுக்கு அழகாக, கண்ணை கவருதுங்க இந்த இடம். இவர் தாங்க இந்த போட்டோட டிரைவர். 2 பேர் சமையலுக்கு வந்து 2 பேர் இருக்காங்க, டிரைவர் ஒருத்தர், மொத்தம் 3 பேர் நம்மளோட ட்ராவல் பண்ணுவாங்க. இந்த இடத்த பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல இருக்கவங்க பூராமே கொடுத்து வச்சவங்க. வரிசையாக போட்டு நிற்கிது பாருங்களேன். இங்கே எப்படின்னா இவங்க வந்து இங்கே உள்ளவங்க வந்து இங்கேருந்து ஒரு கடைக்கே போகணுன்னாலும் வண்டி எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா வந்து சுற்றி தண்ணி தான் இருக்கும். இந்த மாதிரி போட்டு போகுது பார்த்தீங்களா. இந்த போட்டு வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு போட்டு நிற்கும். இங்கேருந்து ஒரு கடைக்கு போகணுன்னாலும் அவங்க போட்டு எடுத்து தான் போகணும். ஜாமான் எது வாங்குறதா இருந்தாலுமே ஒரு போட்டு எடுத்து போய் தான் அவங்க ஜாமான் வாங்கிட்டு வரணும். அதனால் ஒவ்வொரு வீட்டுக்குமே ஒவ்வொரு போட்டு வச்சுருப்பாங்க. கொடுத்து வச்ச வாழ்க்கையில் அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வாழ்க்கைலாம் யாருக்கு அமையும்?
இந்த இடம் வந்து போட்டு ட்ரைனிங் கொடுக்குற இடம். இது ஒரு ஸ்கூல், போட்டு ட்ரைனிங் கொடுக்குற ஸ்கூலு. போட்டு ஏகப்பட்ட போட்டு இருக்கு பாருங்களேன். ஒரு ஆள் உட்காந்து ட்ரைனிங் எடுக்கிற இடம். ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு போட்டு உள்ளே கால் நீட்டி உட்காந்துக்கிட்டு அதை பெடல் பண்ணி போவாங்க. ஸோ வாங்க, நமக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்ட்டாங்க, போய் சாப்பிட்டு வருவோம். இப்போ வந்து நமக்கு வந்து சாப்பாடு வந்துருச்சு. இது வந்து வெஜ்ஜு சாலட்டு, முட்டைக்கோஸ் பொரியல், ரைஸு, மீன் குழம்பு. இது வந்து கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு, தயிர், ஊறுகாய், இது அப்பளம். இதே மாதிரி இன்னும் நிறையா இருக்குங்க, இன்னும் வரும். இது வெஜ்ஜு சாலட்டு, காய்கறியிலே பண்ணியிருக்காங்க. இது வந்து சாம்பார், உப்பு, இது வந்து பீன்ஸ் பொரியல். அது போக ஃபிஷ் வேறு இருக்குது. இது வந்து ஃபிஷ், ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு முழு ஃபிஷ் அப்படியே கொடுத்துருவாங்க. சாப்பாடு இது மதிய சாப்பாடு. இது மீன் குழம்பு, கேரளா ஸ்டைல் மீன் குழம்புங்க. ஒரு அப்பளம், உள்ள பீன்ஸ் பொரியல், வெஜ் சாலட், ஊறுகாய், மீன், முட்டைக்கோஸ் பொரியல். இது மீன் குழம்பு. அப்புறம் காய்கறி. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணணும். நான் போயிட்டு என் தம்பி வந்து போட் ஓட்டுற டிரைவர்கிட்டயே நான் ஓட்டவான்னு கேட்டேன். கேட்டதும் அவரும் வந்து இந்தாங்க ஓட்டுங்கன்னு சொல்லி போட்டை கையில் கொடுத்துட்டாங்க. இப்போ அவன் தான் வந்து போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கான். இது என் தம்பி, அவன் தான் வந்து இப்போ போட்டு ஓட்டி போய்கிட்டு இருக்கான். எவ்வளோ அழகாக ஓட்டுறான்னு பார்த்தீங்களா? அடுத்து எனக்கு ஒரு ரவுண்டு கொடுத்தாங்க, நானும் அப்படியே ஓட்டி பார்த்தேன். நல்லா இருந்துச்சுங்க. ரெண்டே கியர் தானா, ஒன்று ஃபார்வேர்டு ஒன்று பேக்கு, ரெண்டு கியர் மட்டும்தான் இருக்குமா. இது ஸ்டேரிங், நம்ம வாட்டுக்கு சுற்றிக்கிட்டே இருக்கலாங்க, வாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அப்படியே போட்டு ஓட்டிக்கிட்டு நான் இயற்கையை அழகை அப்படியே ரசிச்சுக்கிட்டே போய்கிட்டே இருந்தோங்க. இப்போ தாங்க ஜாக் பேரோ ஞாபகம் வந்துச்சு. அதை அப்படியே மைண்டில் நினச்சிட்டு டைட்டானிக் படத்தில் வந்து லவ்வர்ஸ் அப்படியே இதாக நிற்பாங்க பார்த்தீங்களா போட்டில், அந்த மாதிரி நின்று பார்த்தவங்க. உண்மையிலேயே அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க அந்த இடம்.
இந்த வருது பார்த்தீங்களா, இது வந்து ஸ்பீட் போட்டு. இது ஒரு ஆளுக்கு வந்து 500 ரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு கால் மணி நேரம் வந்து கூப்பிட்டு போவாங்க. ஆனால் ஸ்பீட் போட்டு இது வந்து சரியான ஸ்பீடில் போவாங்க. அப்படியே கதி கலங்கிரும், அப்படி ஓட்டுவாங்க. இந்த மாதிரி ஸ்பீட் போட்டில் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவர்கிட்ட தாங்க ஒவ்வொரு டவுட்டாக கேட்டு கிளியர் பண்ணிவிட்டு நம்ம வாட்டுக்கு ஜாலியாக பார்த்துட்டே வந்தோம். என் மக உட்காந்து போட்டு ஓட்டுறேன்ட்டு உட்காந்து உள்ளாரே அப்படியே ப்ளூடூத் ஸ்பீக்கரில் பாட்டை போட்டு அப்படியே என் மக ரெண்டும் டான்ஸை பார்க்கணுமே, இல்லை அது வாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குங்க. அது வாட்டுக்கு பாட்டை போட்டு உள்ளே அது வாட்டுக்கு ஆடுதுங்க ரெண்டும். சரி அப்படியே ஐஸ்கிரீம் வண்டி வந்து வேறு வந்துச்சு. அப்படியே ஐஸ்கிரீம் வாங்குவோன்ட்டு ஆளுக்கு ஒரு கோனு, ஒரு ப்ரௌனி கேக்கு அது ஒன்று வாங்கியிருந்தோம். அவங்க போட்லேயே வந்து கொடுக்கறனால வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி, ரேட்டு வந்து கொஞ்சம் கூட தான் இருக்குது. இது ப்ரௌனி கேக்கு வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம். அவ்வளோ இதெல்லாம் இல்லைங்க, கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. கொஞ்சம் சாப்பிட்டு அப்படியே வச்சுட்டு சரி திரும்ப போய் இயற்கையை ரசிப்போம்ட்டு நானும் என் தம்பியும் போய் அப்படியே நின்று இயற்கையை அழகாக அப்படியே ரசித்தோம். அப்படியே ஒவ்வொரு போட்டையும் ரெண்டு பேர் நின்று அப்படியே அழகாக ரசிச்சுக்கிட்டே வந்தோம். அப்படி கையை ரெண்டையும் விரிச்சுக்கிட்டு நிற்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இது வந்து 4 குடும்பம் தங்குற போட்டு, ப்ரீமியம் போட்டு இந்த நிற்கிதுல அந்த போட்டு. இந்த போட்டு வந்து இந்த போட்டுக்காரங்க, இந்த போட்டோட ஓனரோட தானே, அதுவும் ஒரு போட்டு. மொத்தம் அவருக்கு வந்து 4 போட்டோ 5 போட்டோ இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொன்று வந்து 14 ரூம் உள்ள போட்டு ஒன்று வச்சுருக்காங்க, 17 ரூம் உள்ள போட்டு ஒன்று வச்சுருக்காங்க. இது வந்து சிங்கிள் ரூம்பு, ரொம்ப காஸ்ட்லியாக. இந்த போட்டு வந்து ரொம்ப காஸ்ட்லி, ரேட் வந்து அவ்வளோ ஹை ரேட். இது வந்து இதெல்லாம் வந்து பெரிய பெரிய ஆளுங்க வந்து அதில் ஸ்டே பண்ணுறது.
இந்த போட்டில் தான் அங்கே காலையில் பிக்கப் பண்ணுவாங்க. சாயந்தரம் 5 மணிக்கு வந்து இறக்கி விட்ருவாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அதில் வந்து சுற்றி காமிச்சிக்கிட்டே வருவாங்க. இப்போ நம்ம போய் ஒரு இடத்துல போய் போட்டை போய் நிப்பாட்ட போகிறாங்க. அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு என்ன வேணுமோ ஃபுட்டு எது வேணும்னாலும் வாங்கிக்கலாம். மீன், ஃபிஷ் எல்லாம், நண்டு, இறால் எல்லாமே இருக்கும். நமக்கு எது பிடிக்குமோ அதை வாங்கிக்கலாம். இந்த கிராமம் தாங்க. அந்த கிராமத்தில் போய் இப்போ போய் இந்த போட்டை போய் நிப்பாட்டிடுவாங்க. வாங்க அதை போய் நம்ம போய் இந்த கிராமத்தை சுற்றி பார்த்துட்டு வருவோம். இந்த கரையில் நிப்பாட்டிட்டாங்க. கயிறை போட்டு இழுத்து அந்த இடத்த போட்டில் அந்த இடத்த விட்டு நகரக்கூடாதுன்னு கயிறு போட்டு இழுத்து கட்டிடுவாங்க. உள்ளே பார்த்தீங்களா ஒரு கிராமமே இருக்குது பார்த்தீங்களா. அந்த இடத்துல இயற்கை அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்துல இருக்கவங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கணும்னு ஆசை. சரி வாங்க நம்ம போய் உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம். அங்கே போனால் மீன் ஃபிஷ் கடைக்கு போயிருந்தோம். அங்கே வந்து ஃபிஷ்ஷு, கனவா, போக இறால். இது வந்து இறால்லாம் இருக்குங்க. இறால் இருக்குது, மீன், பெரிய மீனும் இருக்குது. அங்கே உள்ளே வந்து ஒரு நண்டு இருந்துச்சு, எடுத்து பார்த்தேங்க அந்த நண்டை. அந்த நண்டு கொடுக்கு அடிச்சிடக்கூடாதுன்னு கயிறு வச்சு கட்டியிருக்காங்க. இது வந்து சிங்கரால். பூராமே ரேட்டெல்லாம் ஹை ரேட்டுங்க. அந்த இடத்துல இருக்குன்றதுனால எல்லாமே ரேட்டு வந்து அதிகம். இந்த சிங்கரால் வந்து கிலோ வந்து 2600 சொல்கிறாங்க. ஒரு கிலோ வந்து 2600. மீன் வந்து 1500, 1000 அந்த மாதிரி சொல்கிறாங்க ஒவ்வொரு மீனும். சரி அப்படியே பார்த்துட்டு வாங்க அங்கிட்டு போய் பக்கத்தில் வேறு எதுவும் கடை இருக்கான்னு போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம். இதுதான் ஸ்பீட் போட் நிற்கிது பாருங்களேன். இது வந்து ஸ்பீட் போட்டு. ஒரு ஆளுக்கு வந்து 500 ரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. வேணுன்னா நம்மளுக்கு விருப்பம் இருந்தால் அதில் போகலாம். இது வந்து நண்டு, பூரா நண்டுமே கட்டி கட்டி போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா.
திரும்ப போட்டை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. அந்த ஸ்பீட் போட் அந்த பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பீடாக எவ்வளோ வேகமாக போகிறாங்கன்னு நமக்கே அப்படியே கதி கலங்கி போயிருங்க. அதை பார்த்தாலே நமக்கு அதில் போகிறதுக்கே இதாக இருந்துச்சு. நாங்களாம் அதில் போகவே இல்லைங்க. இந்த மாதிரி ஆலப்புழா வந்து போட் ஹவுஸில் தங்கி இந்த மாதிரி ஸ்பீடு போட்டில் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவங்க எவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க தெரியுமா? முன்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, பின்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கு தான் அப்படியே தண்ணி வந்து அப்படியே உள்ளே வந்து விழுகும். பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பீடாக வர்றாங்கன்னு. இதை பார்த்தாலே ஐயோ அப்பா, நமங்களாம் இதில் போகிறதுக்கே இதாக இருந்துச்சுங்க. சரி அப்படியே நம்மளும் அப்படியே ஒவ்வொரு போட்டாக நிற்கிது பார்த்தீங்களா. ஒவ்வொரு இடமா நின்று திரும்ப அவங்களுக்கு என்ன வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு திரும்ப அப்படியே கிளம்பிடுவாங்க. திரும்ப வந்து உள்ளே கூப்பிட்டு போயிடுவாங்க. உள்ளே போய் ஒவ்வொரு இடமா சுற்றி பார்க்க போகலாம். இங்கே தான் ஒரு இடத்துல வந்து ஷூட்டிங்லாம் அந்த இடத்துல தான் வந்து எடுப்பாங்களாம். அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் போகலை. நீங்கள் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு எப்படி ரோட்டில் பஸ் வருதோ கவர்மெண்ட் பஸ், அதே மாதிரி இது வந்து கவர்மெண்ட்டு போட்டு. இது வந்து இந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு வந்து பஸ்ஸு. இந்த இதில் தான் வந்து ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருமே வந்து அந்த இதில் தான் போவாங்க. அவங்கவுங்க வீட்டு முன்னாடியே போய் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும். ஒரு ஏரியா இருக்குன்னா அந்த ஏரியாவில் வந்து ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும். அந்த இடத்துல போய் நிப்பாட்டி இறக்கி விட்டு திரும்ப அந்த இது பஸ் மணி அடுத்து கிளம்பி போயிடுவாங்க. இது வந்து கவர்மெண்ட் பஸ் மணி போட்டு, கவர்மெண்ட் போட்டு. இங்கே உள்ளவங்க ஸ்கூல் போனாலும் சரி வேலைக்கு போனாலும் சரி அந்த மாதிரி கவர்மெண்ட் போட்டில் அந்த பஸ்ஸில் தான் போவாங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்கன்னு. ரெண்டு அப்படியே மோதிர மாதிரி போவாங்க. பக்கத்தில் போய் அப்படி வளைச்சிட்டு போயிடுவாங்களா, அப்படியே பக்கு பக்குன்னு இருக்கும், கதி கலங்கிரும். சுற்றி தென்னை மரம் தாங்க. அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அங்கங்கே வீடு, அங்கே இருக்கவங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஃபேமிலி ஃபேமிலியாக அவ்வளோ அழகாக அந்த இடத்துல வந்து இருந்து அவங்களுக்கு ஏதாவது மீன் வேணும்னாலும் அவங்களே அந்த இடத்துலையே பிடிச்சிக்கிருவாங்க. தூண்டி போட்டு அந்த இடத்துல பிடிச்சி சாப்பிட்டுக்கலாம். மீன்லாம் இதுக்குள்ளே வந்து ஏகப்பட்ட மீன் இருக்குங்க. அது ரொம்ப ஆழமாங்க. சரி நம்மளும் மீன் பிடிப்போமே நான் அவங்ககிட்ட கேட்டிருந்தோம். சரி பிடிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு இடத்துல போய் போட்டை நிப்பாட்டுவோம், அந்த இடத்துல வந்து நீங்கள் மீன் பிடிச்சிக்கோன்னாங்க. சரின்ட்டு இப்போ நம்மளை நிப்பாட்டின இடத்துலேயே வந்து தூண்டி விற்றாங்க. அதனால் அங்கேயே வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அது இறை என்ன போடுறதுன்ட்டு தெரில. சரி அவங்ககிட்டே கேட்போம்ட்டு இங்கே உள்ள செஃப்கிட்ட கேட்டோம். ஏதாவது மீன் பிடிக்கிறதுக்கு மீன் கழிவு எதுவும் இருக்குமான்னு கேட்டோம். இல்லை அவங்க வந்து மாவு கொடுக்குறோம், அந்த மாவு வச்சு போடுங்க சிக்கும் மாட்டும்னாங்க. பார்த்தீங்களா வீடு எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்ல.
அவங்க வந்து இந்த சப்பாத்தி மாவு இருக்குல்ல, சப்பாத்தி மாவு வந்து அவங்க வந்து நனைச்சி அதையே வந்து அந்த மாவை வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. அதை வந்து நம்ம வந்து முள்ளில் மாட்டி மீன் பிடிக்கணும்னா பிடிச்சிக்கலாம். அடுத்து வந்து நம்மளை வந்து ஒரு இடத்துல போய் நிப்பாட்டிடுவாங்க. அந்த இடத்துல போய் நம்ம வந்து மீன் பிடிக்கணும்னா பிடிச்சிக்கலாம். பிடிச்சி கொடுத்தாலும் அந்த மீனை வந்து அவங்களே சமைச்சு கொடுப்பாங்க. பார்த்தீங்களா, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு போட்டு நிற்கிது பாருங்களேன். அவங்க எங்கேயாவது கடைக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் அந்த போட்டை எடுத்து தான் அவங்க போகணும். இங்கேருந்து எதிர்த்தாப்புல இருக்க அந்த வீட்டுக்கே போகணும்னாலும் அவங்க போட்டு எடுத்து தான் போகணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு போட்டு வச்சுருக்காங்க. இந்த வாழ்க்கையெல்லாம் அவங்களுக்கு கொடுத்து வச்ச வாழ்க்கையில் பார்த்தீங்களா, அவங்கவுங்க இதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு போட்டு ஒன்று வாங்கி வச்சுருக்காங்க. எனக்கும் ஒரு டவுட்டுங்க, இந்த இடத்துல எப்படி செங்கல் மண் இதெல்லாம் கொண்டு வந்து வீடு கட்டுறாங்கன்னு தெரில. பூரா பெரிய பெரிய வீடாக தாங்க இருக்குது. இந்த ஸ்கூலுக்கு போகிறவங்களாம் இந்த ஸ்கூல் பஸ்ஸு வந்து இந்த இடத்துல தான் நிற்கும். அந்த இடத்துல போய் நம்ம வந்து ஏறிட்டு அவங்க கூப்பிட்டு போய் அவுட்டரில் போய் இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து நம்ம ஸ்கூலுக்கு போகிறது இதுக்கெல்லாம் போய்க்கலாம். சரி, அப்படியே ஈவினிங் வந்து டீ வெங்காய பக்கோடா இதெல்லாம் வந்து கொடுத்தாங்க. ஜீனி எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ நம்ம போட்டு கலந்துக்கலாம். அவங்க வந்து ஜீனி போட்டு தர மாட்டாங்க. நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ போட்டு நம்ம வாட்டுக்கு கலந்து குடிச்சிக்கலாம். அப்படியே டீயை குடிச்சிட்டு அவங்ககிட்ட போய் அப்படியே கிச்சனில் போய் அவங்ககிட்ட மீன் பிடிக்கிறதுக்கு அந்த இதை வாங்கிட்டு மாவு வாங்கிட்டு போய் மீன் பிடிச்சி ஒரு 2 மீன் பிடிச்சவங்க பிடிச்சி கொண்டு வந்து கொடுத்தோம். சமைச்சு கொடுத்தாங்க. சாப்பிட்டு நைட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு திரும்ப காலையில் அவங்களே டீ போட்டு கொடுத்தாங்க. ஜாலியாக அப்படியே உட்காந்து டீயை குடிச்சிட்டு அப்படியே அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். சுற்றி சூப்பராக இருந்துச்சுங்க காலையில். அப்படியே நல்லா சுற்றி பார்த்துட்டு திரும்ப அப்படியே வந்து 9 மணிக்கு வந்து செக் அவுட்டு. அப்படியே காலையில் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு கூப்பிட்டாங்க. சரி போய் சாப்பிடுவோம்ட்டு அப்படியே ஹாயா டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரத்துலேயே அவங்க சமைச்சிட்டு சாப்பிட கூப்பிட்டாங்க. சரி அங்கே போய் சாப்பாடு என்னான்னு பார்ப்போம்ட்டு போய் பார்த்தோம். ஆப்பமும் வச்சுருக்காங்க, இடியாப்பம், முட்டைக்கறி தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் சட்னி வேறு கொடுக்குறாங்க. சரி அப்படியே ஆப்பத்தையும் இடியாப்பத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு முட்டைக்கறி வேறு கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவோம்ட்டு கிளம்பியாச்சு. போட்டை எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க.
அப்படியே ஒவ்வொரு இடமா பார்த்து ரசிச்சுக்கிட்டே போனோங்க. வந்தாலே திரும்ப கூப்பிட்டு போயிட்டு எங்கே ஏற்றுனாங்களோ அங்கேயே போய் இறக்கி விட்ருவாங்க. போகும்போது பார்த்துக்கிட்டே போனோம். ஒவ்வொரு போட்டாக எல்லா போட்டுமே திரும்ப செக் அவுட்டு, எல்லா போட்டுமே திரும்ப இதுக்கு போகுது, போய் நிப்பாட்டி இறக்கி விட்ருவாங்க. பார்த்தீங்களா, வரிசையாக எல்லா போட்டும் போது பார்த்தீங்களா, கரெக்டாக 9 மணிக்கு போய் அங்கே போய் நிப்பாட்டி எல்லாருமே இறக்கி விட்ருவாங்க. இதாங்க வந்து அந்த கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டு அந்த நிற்கிதுல. இங்கே பார்த்தீங்களா, அந்த இடத்துல தாங்க போய் நிப்பாட்ட போகிறாங்க. அங்கே பாருங்களேன் எவ்வளோ போட்டு நிற்கிதுன்னு, நிறையா போட்டு நிற்கிதுங்க. எல்லா போட்டுமே வரிசையாக போய் அந்த இடத்துல போய் நின்றோம். எல்லா போட்டும் கிளம்பி போய்கிட்டு இருக்கு. இதான் இப்போ நமக்கு வந்து செக் அவுட்டு கரெக்டாக 9 மணிக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாங்க. இந்த இடத்துல தாங்க நம்மளை நிப்பாட்டி இறக்கி விட்ருவாங்க. கரெக்டாக நம்ம கார் வந்து அங்கே தான் பார்க்கிங் பண்ணியிருக்கோம். கரெக்டாக அந்த இடத்துல இறக்கி விட்ருவாங்க. நம்ம போய் அப்படியே கார் எடுத்து நம்ம பாட்டுக்கு அப்படியே கிளம்பி போயிடலாங்க. அடுத்து அந்த போட்டில் ஏறுறதுக்கு அடுத்த ஆள் வந்து ரெடியாக நிற்கிறாங்க பார்த்தீங்களா. அப்படியே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்மளும் கிளம்பியாச்சுங்க. இந்த போட்டுக்கு ஒரு பாய் பாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. அவருக்கு போட்டோட டிரைவருக்கு ஒரு பாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
போட்டோட டிரைவருக்கு பாய் சொல்லியாச்சு. அப்படியே போட்டோட செஃப்புக்கு பாய் சொல்லிட்டு, ஒரு நன்றி சொல்லிட்டு, வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. பாய், போயிட்டு வரோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.